Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, கிரகநிலைகள் என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்களை உருவாக்கி தருது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலபுருஷனின் 11வது ராசி கும்பராசி. எதுலேயும் மேம்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஒரு ஒழுக்கம், நல்ல ஒரு சிந்தனை, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம், தர்ம சிந்தனை அப்படின்னு பல்வேறு விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமாம், அதே போல் தலைமைத்துவ பொறுப்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்குனே உண்டானது. கும்பராசி அனைவரையும் அரவணைத்து செயல்படக்கூடியவர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டம் டிசம்பர் மாதத்தில் என்ன விதமான கிரக நிலைகள் இருக்குது? ராசியிலே ராகு பகவான், 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க 4க்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார். செவ்வாயோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான், அதே நேரத்தில் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. இதுதான் கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகள் என்ன மாதிரி மாற்றத்தை டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, டிசம்பர் மாதத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் நிறைய இருக்குது. என்ன இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் முடியலை. கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் தான். உடல் ஆரோக்கியத்தில், பணம் சார்ந்த விஷயத்தில், இந்த குடும்பத்தில் தேவையில்லாத பழைய விஷயங்களை பேசிக்கிறது, வாக்குவாதம் பண்ணிக்கிறது, கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஆனால் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது தான் கும்பராசினியர்களோட நீண்ட நாள் கேள்வி. கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். குருவின் பார்வையும் விழுகுது, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவும், அதான் நல்லா இருக்குது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பத்தை உருவாக்குவார், தேவையில்லாத டென்ஷனை கொடுப்பார். பார்ட்னர்ஷிப்பில் கூட வேலை பார்க்குறவங்களோட அமைப்புகளில் ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து போகும். அதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக தலை சாய்ச்சிக்க வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடுகளை பண்ணிக்கிட்டு வாங்க, சரியாயிடும்.
அடுத்து பாருங்க, ராசிக்கு 10ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்குது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் சுக்கிரனும் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ பாருங்க, சூரியனோடு வேற சேர்ந்து வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில், வேலை, ப்ரொமோஷன் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அரசு துறையில் இருந்தால் கண்டிப்பாக ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் ப்ரைவேட் துறையில் இருக்கிறீங்க, ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர்நிலை பதவி அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், பொறுப்புகள் கூடுதலாக வந்து சேரும். அதே நேரத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ ஒரு தொழிலை ஆரம்பித்து கொடுக்கறது, இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ரெண்டு பேருமே ஒரு தொழிலை தொடங்கிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும். நடக்கிறதுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை உருவாயிருக்கு. அடுத்து இடம், வீடு, பூமி வாங்குறதுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையும் உருவாயிருக்கு. ஆமாம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்பா வகையில் இருந்து வந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. பணம், காசு, செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். ஆமாம், இது குடிக்கக்கூடிய உயர்வை அடையக்கூடிய அமைப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கான மாதமாக, ஒரு நல்ல மாதமாக இருக்குது. கூடுமான வரையும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்குது, என்ன திசை நடக்குது, யோகமான திசையா இல்லை யோகமற்ற திசையா, பாம்பு கிரகங்களின் திசை எதுவும் நடக்குதா, ராகு கேதுக்கள் திசை நடக்குதா, ஆமாம், என்ன மாதிரி தசா புத்தி நடக்குது, எதுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான முயற்சி எடுங்க. இங்கே கோச்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை நல்லபடியாக உருவாக்கி கொடுத்துருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான முழுமையான கன்சல்டேஷன் தேவைப்படுது, தசாபுத்தி அடிப்படையில் ஏற்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களும் விரிவாகவும் தெளிவாகவும் நீங்கள் தெரிந்துக்கலாம். ஆமாம், தெரிந்து கொள்ளக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. நன்றி, வணக்கம்.